இதே நாளில்தான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு முதல்வர் ஆன பன்னீர்செல்வத்தை ராஜினாமா செய்ய சொல்லிவிட்டு அடுத்து முதல்வராக மணிமுடி தரித்து கொள்ள சசிகலா நினைத்த நாள் இன்று. பன்னீர்செல்வம் ராஜினாமாவும் சசிகலா முதல்வராக தேர்வும் ஒரே நாளில் நடந்தது. 2017 பிப்ரவரி 5ஆம் தேதி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூடி சட்டப்பேரவை குழு தலைவராக சசிகலாவை தேர்வு செய்தனர். முன்மொழிந்த பன்னீர்செல்வம் அடுத்த 48 மணி நேரத்தில் பல்டி அடித்து தர்ம யுத்தம் நடத்தினார். அதற்கு காரணம் ஆடிட்டர் குருமூர்த்தி. அந்த குருமூர்த்தியை சசிகலாவும் பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் தினகரனும் சீமானும் ஒரு வார்த்தை கூட விமர்சிக்க மாட்டார்கள். தன்னை சாக்கடை என சொன்ன குருமூர்த்தியை எதிர்க்காமல் திமுக தான் என் எதிரி என சொல்லும் அளவுக்கு பச்சை மண்ணாக சசிகலா வளர்க்கப்பட்டிருக்கிறார்.
வீடு பற்றி எரிகிறது, கங்கை ஜலத்துக்கு நாம் காத்திருக்க முடியாது, சாக்கடை ஜலத்தையும் வாரி வீசுவோம் என்று கூறினார். சந்திராசுவாமி மறுநாள் எங்கிட்ட வந்து சண்டை போட்டார், என்ன சாக்கடை ஜலம் என்று சொல்லிவிட்டாரே அப்படின்னு. சார், உங்களுடைய உதவியை ஏற்றுக்கொள்வதற்காக நாங்கள் இந்த கஷ்டங்களை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டி இருக்கிறது என்பதை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். அதே போலதான் அது சசிகலாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி.